வெண்ணிலா அன்பு கிட்ட போயிட்டு, அன்பு எதுக்காக அன்பு இப்படியெல்லாம் பண்ணி கண்மணி மனசுல ஆசையை விதைக்கிறீங்க? நீங்க உண்மையாவே நேசிக்கிறது என்ன தானே? அப்படி இருக்கும்போது எதுக்காக பொய்யான அன்பை காட்டி கண்மணியை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, நீ என்ன பைத்தியமா? கண்மணி என் பொண்டாட்டி, அவளுக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு அன்பு சொல்றாங்க. எதுக்கு அவளுக்காக நீங்க செய்றீங்களா? உங்க அம்மாவுக்காக நீங்க செய்றீங்களா? என்ன என்னை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. நீ ஒரு பைத்தியம், உன்கிட்ட என்னால் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கோவமா அங்கேருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து கண்மணி பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணி இருந்துட்டு, வெண்ணிலா என்ன பேசியிருப்பான்னு எனக்கு புரியுது, என்கிட்ட பேசினது அப்படியே அன்பு கிட்ட போய் பேசினாலும் பேசியிருப்பா, அதனால தான் அன்பு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க போலக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நினைக்கிறாங்க. உடனே கண்மணி ரூமுக்கு போறாங்க. அன்பு அங்கே உட்காந்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு என்னாச்சுங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. உடனே அன்பு அமைதியாக ஒன்றும் இல்லை கண்மணி அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த வெண்ணிலா தானே அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. உடனே அன்பு, என்ன நம்ம பேசுனதை அப்படியே கேட்டுட்டாளா கண்மணி, அவளுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. உடனே அந்த வெண்ணிலா வந்துட்டு என்கிட்டயே ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் உண்மையாகவே வந்து என் மேலே அன்பு காட்டலாம், எல்லாமே உங்கள் அம்மாவுக்காக தான் செய்கிறீங்க அப்படின்ட்டு ஏன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் ஒரு விதத்தில் அவளை நம்ப ஆரம்பிச்சிட்டேன், உங்கள் மேலே சந்தேகமும் பட ஆரம்பித்தேன். ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நீங்கள் பண் உண்மையாக தான் என் மேலே அன்பு காட்டுறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுங்க அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் அவள் பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, இனிமேல் நான் அவள் சொன்னான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கோவப்படவும் மாட்டேன், உங்கள் மேலே சந்தேகமும் பட மாட்டேங்க, அவள் ஏதோ தப்பாக பேசிட்டா, அவளுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, நல்ல வேளை கண்மணிக்கு உண்மை எதுவும் தெரியல போலுக்கு. அன்பு இருந்துக்கிட்டு கண்மணி கிட்ட, அங்கே பார் கண்மணி, நான் உண்மையாகவே உன் மேலே அன்பாக தான் இருக்கிறேன், அங்கே அம்மாவுக்காக நான் உங்ககிட்ட பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கலாம் செய்யலை அப்படின்ட்டு அன்பு சொல்கிறாங்க. கண்மணி வந்துட்டு, அதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சுங்க, நான் நான் சந்தேகம்லாம் படமாட்டேன் உங்கள் மேலே, உங்களோட அன்பை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.